Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்ல பதிவு தான் இது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு பொருளுக்கு மஞ்சளால் அபிஷேகம் செய்தால் மலையளவு தங்கம் வாங்கி குவிக்கும் யோகம் தானாக தேடி வரும். அது எப்படி மலையளவு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. மலையளவு இல்லைனாலும் சின்ன சின்னதாக ஒரு கடுகளவாவது சேமிக்கக்கூடிய நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன பொருள், எந்த பொருளால் அபிஷேகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோலாம் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். மலையளவு குவிந்திருக்கும் தங்கம் நம் வீட்டில் இல்லை என்றாலும் பரவாயில்ல, கடுகளவாவது தங்கம் வாங்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் நிச்சயம் நம் வீட்டில் இருக்கும். தங்கம்ங்கிறது நிச்சயமாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டும், இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஏன்னா தங்கம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பொருளாயிடுச்சு. வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தங்க நகை சேமிக்க வேண்டும். இப்போ திருமண வயதில் இருக்கும் பெண்ணுக்கு தங்கம் வாங்கக்கூடிய நிலை இருக்குது. காதுகுத்து ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்னு ஒவ்வொரு விசேஷமே எடுத்தாலும் அந்த இடத்துல முதலிடம் வகிப்பது தங்கம் தாங்க. இப்போ அந்த வகையில் தங்கம் கண்டிப்பாக நாம் சேமிக்க வேண்டும். நம் வாழ்வில் வரக்கூடிய தங்கமானது தங்கமான நேரத்தை தங்க ஆபரணங்கள் போட்டு தக தகவென ஜொலிக்க வைக்கக்கூடிய தங்கத்தை நம்மளுடைய வீட்டில் மேலும் மேலும் சேர்க்கணும்னா இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் செய்தால்தான் நிச்சயமாக சுக்கிரனோட அனுகிரகம் மட்டுமல்லாமல் வெள்ளிக்கிழமையினாலே மகாலட்சுமி தாயாரின் அருள் ஆசையால் கண்டிப்பாக தங்கம் சேமிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சைஸு வெள்ளி காயின் தாங்க. இந்த வெள்ளி நாணயம் வேணும். அந்த வெள்ளி நாணயம் அந்த வெள்ளி நாணயத்தில் லக்ஷ்மி படம் போட்டுருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. நம்மளுடைய வீட்டில் தங்கத்தை வாங்கி சேமிக்கக்கூடிய ஒரு நிலை இந்த வெள்ளி காயினுக்கு இருக்குது. லக்ஷ்மி படம் போட்ட ஒரு வெள்ளி நாணயத்தை வாங்கிக்கோங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தேவை ஒரு சின்ன அளவான ஒரு வெள்ளி நாணயம், லக்ஷ்மி படம் அம்மா போட்டது. ஒரு சின்ன அளவு இருந்தாலும் போதும், குறைஞ்ச விலையில கூட இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுதான் முக்கியமானது. இப்போ வெள்ளிக்கிழமையில காலையில் 6 மணிலேருந்து 7 மணி சுக்கிரஹோரை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. பூஜை அறையை உங்கள் வீட்டில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைனாலே தெரியும், வெள்ளிக்கிழமைனாலே நம்ம வீட்டு பூஜை அறை எப்பயுமே சுத்தபத்தமாக தான் இருக்கும். பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சுவாமி படம் எல்லாத்துக்குமே மலர்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க.
ஒரு சிறிய தாம்பாள தட்டு இருக்குல்ல, அந்த தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டு மேலே ஒரு நல்ல கிழியாத நல்ல வெற்றிலையில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வெள்ளி நாணயத்தை வெற்றிலை மேலே வச்சுக்கோங்க. இந்த நாணயத்துக்கு தான் நம்ம மஞ்சள் அபிஷேகம் செய்ய வேண்டும். மஞ்சள் அபிஷேகம் எப்படின்னா, மஞ்சளோட பன்னீர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியை வந்து இந்த வெள்ளி நாணயத்து மேலே ஊற்றி குங்குமம் பொட்டு வச்சு மல்லிகைப்பூ வச்சு மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கணும். நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில் மிக மிக முக்கியமான சிறப்பான வழிபாடு. தொடர்ந்து இந்த பூஜையை நீங்கள் செஞ்சிட்டே வாங்களேன், உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். தங்கம் வாங்கக்கூடிய நேரம் கைகூடி வரும். அடமானத்தில் தங்கம் இருந்தாலுமே அந்த தங்கத்தை சீக்கிரமாகவே மீட்கிற ஒரு நிலை காலம் எல்லாமே வரும். வீட்டில் வறுமை என்பதே இருக்காது. கடைசி என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த வெள்ளி நாணயத்துக்கு கற்பூர ஆரத்தி நீங்கள் காமிக்கணும். இதோட பூஜையை நிறைவு செஞ்சுட்டு அந்த வெள்ளி நாணயத்தை என்ன பண்ணுங்கன்னா, நல்லா சுத்தமாக தண்ணியில் கழுவிட்டு உங்கள் வீட்டு பீரோவில் பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுட்டே வாங்க. இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் வெள்ளி நாணயத்திற்கு சுக்கிர பகவானின் அவரை நினைத்து மகாலட்சுமி தாயாரை நினைத்து இந்த எளிமையான பூஜையை செஞ்சுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் தண்ணீரையே உங்கள் வீட்டில் உள்ள மூலை முடுக்கு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு விட்டுங்க. வீட்டில் பிடிச்சிருக்க தரித்திர நிலை, கஷ்ட நிலை எல்லாமே நீங்கிரும். வெற்றிலையை வந்து கால் படாத இடத்துல போட்டுருங்க. இல்லாட்டி பசுமாட்டுக்கு நீங்கள் சாப்பிட கொடுத்துடலாம். இந்த பூஜையை தொடர்ந்து உங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் செஞ்சு வந்தீங்கன்னா வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் நிச்சயமாக. வெள்ளி நாணயம் இதுக்கு கண்டிப்பாக வேணும். ஆனால் வெள்ளி நாணயம் எங்களால் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு வெள்ளி பொருளால் நீங்கள் இந்த ஒரு மஞ்சளால் அபிஷேகம் செஞ்சுக்கலாம். வெள்ளி நாணயம்தான் வேணும் அப்படிங்கிறத விட எங்களால் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளி பொருள் வேறு எந்த பொருளாக இருந்தாலும் சரிதான், அந்த வெள்ளி பொருளை வந்து சுத்தமான மஞ்சள் பன்னீர் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் அபிஷேகம் செஞ்சுட்டே வாங்க. அதோட இந்த மாதிரி ஒரு சில பேர் வீட்டிலலாம் வெள்ளி விக்கிரகம்லாம் இருக்கும், அதையும் வந்து பூஜை அறையில வச்சு அபிஷேகம்லாம் செய்வாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது நமக்கு. வெள்ளி பொருட்கள் வீட்டில் இருந்தாலே வந்து சுக்கிர பகவானின் அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். சுக்கிரன் வந்து சும்மா கிடையாது. சுக்கிர பகவான் அனுகிரகம் இருந்தாலே நமக்கு நல்ல வீடு, வாகனம் எல்லாமே அமைஞ்சு போயிடும். கையில் காசு தங்குறது, காசு பணம் எல்லாமே நல்ல ஒரு செல்வ செழிப்பான நிலை நமக்கு இருக்கும். சுக்கிரனுடைய அனுகிரகம் வேணும்னா வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஹோரையில் இந்த ஒரு எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. தங்கம் வாங்கக்கூடிய நிலையை சுக்கிர பகவான் மகாலட்சுமி தாய் அனுகிரகத்தால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு ஏற்படும். தொடர்ந்து இந்த மாதிரி என்னோட வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த ஒரு பூஜையை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக செய்து பலன் பெறுங்க. நன்றி.